الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا ومولانا محمد أكرم الأولين والآخرين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته أجمعين وعلينا معهم يا أرحم الراحمين. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي سيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبالسند المتصل منا إلى الإمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة بن بردزبة الجعفي البخاري رحمه الله تعالى ونفعنا بعلومه آمين. أنه قال: فقال ما الإيمان؟ வந்த மனிதர் கேட்டார், ஈமான் என்றால் என்ன? சொன்னார்கள் நபி, அல் ஈமான் அன் துமின பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ பிலிகாயிஹி வ ருசுலிஹி வ துமின பில் பாத். அல்லாஹுவை ஈமான் கொள்ள வேண்டும், அல்லாஹுடைய மலாயிகத்தை ஈமான் கொள்ள வேண்டும், அல்லாஹுடைய சந்திப்பை ஈமான் கொள்ள வேண்டும், அல்லாஹுடைய தூதர்களை ஈமான் கொள்ள வேண்டும். வதூமின பில் பாத், மரணமடைந்த பின்பு உயிர் கொடுத்து எழுப்பப்படுவதை ஈமான் கொள்ள வேண்டும். இதெல்லாம் ஈமான் கொள்ள வேண்டிய விஷயங்கள். ஈமான் என்றால் என்ன, ஈமானுக்கு என்ன தாரீஃப் என்ற கேள்வி மாதிரி இருக்குது. ஆனால் ஈமான் சம்பந்தமான விளக்கத்தை சொல்லுங்கள் என்பது தான் இதுக்கு பதில். இவங்களை கொண்டெல்லாம் நீங்கள் ஈமான் கொள்ளணும்.
ஈமான் கொள்ளுதல் என்றால் நம்முடைய அறிவால் அறிய முடியாத விஷயங்களை, சிந்தனையால் சிந்திக்க முடியாத விஷயங்களை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொல்கிறாங்க என்பதற்காக நம்புறதுக்கு பேர் ஈமான். ஈமானுடைய விஷயங்கள் எல்லாம் அது கண்ணால்லாம் பார்க்க முடியாது இந்த உலகத்தில் இருந்து கொண்டு. மல் இஸ்லாம் என்று கேட்டார் வந்தவர். கால அல் இஸ்லாம் அன் தாபுதல்லாஹ் வலா துஷ்ரிக பிஹி, அல்லாஹுக்கு இணை வைக்காமல் அல்லாஹுவை வணங்குவது. வலா துஷ்ரிக பிஹி முக்கியமான கைது அது. அல்லாஹுவை வணங்கிட்டு அல்லாஹுக்கு இணையாக வேறொன்றையும் வணங்குவது அது இஸ்லாம் அல்ல. அல்லாஹுக்கு இணை வைக்காமல் அல்லாஹுவை வணங்குவது, அல்லாஹுவை மட்டும் வணங்குவது. வ துகீம ஸலா, தொழுகையை நிலைநாட்டுவது. தொழுவது என்ற பொருள் அல்ல, தொழுகையை நிலைநாட்டுவது. வ துஅத்திய ஸக்கா அல் மஃரூபா, கடமையாக்கப்பட்ட ஜக்காத்தை நிறைவேற்றுவது. வ தசூம ரமலான், நோன்பு நோற்பது. அன் தாபுதல்லா அன் துகீம ஸலா அன் துஅத்திய ஸக்கா அன் தசூம ரமலான். உதாரியான ஃபேலுக்கு நசபு செய்யக்கூடிய அன் இங்கே எல்லாத்துலேயும் ஜாயிண்ட் ஆகிடும். அதனால்தான் முலாரியான ஃபேலுக்கு வர வேண்டிய ரஃப வராமல் துகீம, தாபுத, துஅத்திய, தசூம என்று சொல்கிறோம். காலமல் இஹ்சான் வந்தவர் கேட்டார், இஹ்சான் என்றால் என்ன? கால அன் தாபுதல்லாஹ கஅன்னக தராஹு, அல்லாஹுவை பார்ப்பதை போன்று அல்லாஹுவை வணங்கணும். ஷிர்கு வைக்காம அல்லாஹுவை வணங்கணும். இஸ்லாத்துடைய கேள்விக்கு பதில் வந்துருச்சு. இஹ்சானுடைய கேள்விக்கு பதில் ஷிர்குவை இது அல்லாஹுவை பார்ப்பதை போன்று அல்லாஹுவை வணங்குவோம். இதுவரையில் பார்த்திராத அல்லாஹுவை பார்ப்பதை போன்று எப்படி வணங்க முடியும்னு கேள்வி வரும். பார்த்த வஸ்து ராயிபா இருந்தால் பார்க்குற மாதிரி நினச்சிக்கலாம். இதுவரைக்கும் பார்த்ததே இல்லை, எப்படி இருக்கும் என்பதெல்லாம் தெரியாது. நபி சொல்கிறாங்க பார்ப்பதை போன்று வணங்கணுங்கிறாங்க. ரெண்டாவது சொல்கிறாங்க இல்லம் தக்குன் தராஹு, சரி அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் நீ இல்லைண்டா, அல்லாஹுவை பார்ப்பவனாக நீ இல்லைண்டா, அந்த சிந்தனையை உன்னால் கொண்டு வர முடியாதுன்னு சொன்னான். பார்க்காமலேயே பார்ப்பதை போன்ற அந்த சிந்தனையை கொண்டு வர முடியாதுன்னு சொன்னால் ஃபைன்னஹு யராக்க, அந்த அல்லாஹ் உன்னை பார்க்கிறான். லைனை மாற்றிக்கணும். அல்லாஹ் என்ன பார்க்குறான்? அல்லாஹுடைய தர்பாரில் நான் நின்றுக்கிட்டு இருக்கிறேன் கையை கட்டி கொண்டு, அல்லாஹ் என்ன பார்க்கிறான்? உச்சக்கட்டம் இதான். கால மத்தசா, கியாமத் எப்போது வரும் என்றார். உலகம் அழிந்து போவது எப்போது என்று கேட்கிறார். அந்த மூணு கேள்வியும் உலகத்தில் இருக்கும்போது எப்படி செயல்படணும் என்பதை பற்றியுள்ள கேள்வி. இது உலகம் அழிவது எப்போது? அல்லாஹுவை தவிர எந்த பொருளாக இருந்தாலும் அதற்கு நிச்சயமாக அழிவு உண்டு. ஹாலிக் அழிய மாட்டான், மஹ்லூக் அழிந்தே தீரும். மத்தசா மல் மஸ்ஊலு அன்ஹா, அதை பற்றி கேட்கப்படுகின்ற நான் மல் மசூல் அன்ஹா. இங்கே மசூல் நபி தானே, புரியணும் என்பதற்காக நானும் சொல்கிறேன். லபசாத்தான் கேட்கப்படுபவர் தான், முடிஞ்சு போச்சு. அதை பற்றி கேட்கப்படும் நான் பி அலம மினசாயில், கேட்கின்ற உங்களை விட ரொம்ப தெரிந்தவர் அல்ல. சாத்தை பற்றி உங்களுக்கு என்ன தெரியுமோ அதுதான் எனக்கும் தெரியும். வச உஹ்பிருக அன் அஷ்ராத்திஹா, வேண்டுமானால் நான் அறிவிக்கிறேன் அதனுடைய அடையாளங்களை பற்றின்னு சொன்னாங்க. இவங்களாகவே அவர் கேட்கல, அவர் டேட் தான் ஃபிக்ஸடாக கேட்டார். நபி சொன்னாங்க, அஷ்ராத்தை சொல்கிறேன், அடையாளத்தை சொல்கிறேன் நான். இதா வலதத்தில் அமத்து ரப்பஹா, அடிமை பெண் தன்னுடைய வருங்காலத்தில் வரப்போகின்ற எஜமானனை பெற்றெடுப்பாள். ஒரு அடிமை பெண், அவளுக்கு இப்போ குழந்தை பிறக்கும். இந்த குழந்தை அடுத்த கட்டத்தில் இந்த தாய்க்கு எஜமானனாக இருப்பான். இதா ததாவல ருஆத்துல் இபிலி புகுமி, கருப்பு நிற, புகுமி என்றால் கருப்பு நிற ஒட்டகங்களை மேய்த்து கொண்டிருக்கும் மக்கள். ருஆத்துல் இபுலில் புகுமி, கருப்பு நிற ஒட்டகங்களை மேய்த்து கொண்டிருக்கும் மேய்ப்பாளர்கள் அல்லது மக்கள். ஃபில் புன்யான், நீண்ட நீண்ட கட்டடங்களை கட்ட ஆரம்பிப்பார்கள், அடுக்குமாடி கட்டடங்களை கட்டுவார்கள். இதெல்லாம் கியாமத்து நாளுடைய அடையாளம். பொருளாதாரம் வளம் பெற்றுவிடும், குடிசை வீடெல்லாம் இருக்காது. குடிசைங்களை மாற்றுவதற்குண்டான பட்ஜெட் எல்லாம் போட்டுட்டு இருக்கோம் அரசாங்கம். எல்லாம் இதுக்கு உள்ளலாம். ஃபீ ஹம்சின் லா யாலமுஹுன்ன இல்லல்லாஹ், ஒரு 5 விஷயங்கள் இருக்கின்றன, அவைகளை அல்லாஹுவை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள்.
சும்மா தாலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த கேள்வி இந்த ஆயத்தில் இருக்குங்கிறதுனால அதோட எக்ஸ்ட்ராவும் சேர்த்து சொல்கிறாங்க, இன்னல்லாஹ இந்தஹு இல்முசா, இன்னல்லாஹ யுனஸிலுல் கைஃப் மா ஃபில் அர்ஹாம் மா ததரி நஃப்சும் மாதா தக்ஸிபு கதா. இந்த 5 விஷயங்கள், 5000 விஷயங்கள் மறைவான விஷயங்கள் இருக்குது யாருக்கும் தெரியாமல். இந்த 5 மட்டும் இல்லை, ஆனால் இந்த கேள்வியோட தொடர்பு உள்ள முனாசபத்தாக இருக்கிற 5 விஷயங்கள்ங்கிறதுனால ஒரு 5 விஷயங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த 5 விஷயம்தான் அல்லாஹ்வுக்கு மட்டும் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாதுன்னு கணக்கு போட்டுறாரு. பொதுவாக நம்பர்லாம் எப்போதும் மஹதூதுக்கு அல்ல, ஒரு 5 விஷயம் எங்கிற மாதிரி தான் இதுக்கெல்லாம் பொருள். சும்மா அதுபர திரும்பி சென்று விட்டார். இவைகளை கேட்ட நபர் திரும்பி சென்று விட்டார். அதுபர ஃபகால ருத்துஹு, அவரை திரும்பவும் அழைச்சிட்டு வாங்கண்டாங்க. இதை வந்து கேள்வி கேட்டாரே, ருத்தூஹு, அவரை அழைத்து கொண்டு வாருங்கள் திரும்பவும். போய் பார்க்குறாங்க சஹாபாக்கள். ஃபலம் யரவ் ஷைஅன், எதையும் அவங்க பார்க்கல. போனவர் எங்கே போனார்னு தெரியல. எதையுண்டா யாரையும் அவர்கள் பார்க்க முடியல. இவரும் இல்லை, இவரை மாதிரி புதுசாக யாராவது இருக்கிறாங்கன்னு சொன்னால் அப்படியும் யாரும் இல்லை, எல்லாம் பழையாகத்தான் இருக்குது. ஃபலம் யரவ் ஷைஅன், வந்தவர் தெரியலன்னாலும் யாராவது ஒரு ஆள் புதுசாக இருந்தால் இவர் தான் இருக்கணும் போல் இருக்குன்னு சொல்லி கொண்டு வராமா இல்லையா? அந்த மாதிரி வேறு யாராவது இருந்தாங்களா? ஃபலம் யரவ் ஷைஅன். ஃபகால ஹாதா ஜிப்ரீலு, இவர் ஜிப்ரீல்னு சொன்னாங்க. ஜா வந்தார், யுஅல்லிமுன் நாஸ தீனஹும், மக்களுக்கு அவங்களுடைய தீனை கற்றுக் கொடுப்பதற்காக. சில ஷாரிஹீன்கள் சொல்கிறாங்க, வந்தவர் யாருன்னு சொல்லி நபி அவர்களுக்கு கூட தெரியல.
ஏதோ ஒரு காட்டுப்புற அரபி, ஒரு கிராமத்து அரபி வந்து கேட்குறாருன்னு தான் சொன்னாங்க. அவர் போனதுக்கு பின்னால் தான் நபி அவர்களுக்கு வஹி வந்துச்சு, வந்த ஒரு ஜிப்ரீல்னு சொல்லி. ஜிப்ரீலும் தான் யாருன்னு சொல்லி நபி அவர்களுக்கு காண்பிச்சிக்கல, நபியும் தெரிஞ்சிக்கல. 23 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த கடைசி கட்டத்தில் தான் இது நடக்குது. இது இஸ்லாம் பூர்த்தி அடைகின்ற அந்த கட்டத்தில் தான் நபிக்கு கூட தெரியல. அந்த அளவுக்கு தன்னை மறைத்து கொண்டு வந்தார்கள் அப்படின்னு சில விரிவுரையாளர்கள் இதற்கு விளக்கம் கொடுக்குறாங்க. கால அபு அப்துல்லா, இமாம் புகாரி சொல்கிறார், ஜஅல தாலிக குல்லஹு மினல் ஈமான். இதுதான் இவருக்கு உண்டான அசல் பிரச்சனை. இவை எல்லாத்தையும் ஈமானாக ஆக்கிவிட்டாங்க, ஈமானுடைய விஷயங்களாக, ஈமானை காமிலுடைய ஜுசுவாக ஆக்கிட்டாங்க. ஈமான், இஸ்லாம், இஹ்சான் எல்லாமே ஈமான் சம்பந்தமானது தான், ஈமானுடைய ஜுசுகள் தான். நம்ம சொல்லுவோம் காமிலுல் ஈமானுடைய ஜுசு. இங்கே கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குது. இந்த ஹதீஸ் விரிவாக இருக்கும் சில இடங்களில். இங்கே வந்திருக்குது 12வது பக்கத்தில் 704 கிதாபு தஃப்சீரில் வரும். முஸ்லீமில் துருமுதியில் ஈமான் பாடத்தில் வந்திருக்குது விவரமாக. அபூதாவூதில் கிதாபு சுன்னாவில் வந்திருக்குது 2வது ஜில்தில் 645. இப்னு மாஜாவுலையும் ஈமான் பாடத்தில் வந்திருக்குது. ஆனால் முஸ்லீமில் இருக்கிறது வந்து முஃபஸ்ஸல், இங்கே முக்தசர். இந்த ஹதீஸுக்கு ரொம்ப பெரிய வெயிட் கொடுக்குறாங்க ஷாரிஹீன்கள்லாம். உம்மு சுன்னா இந்த ஹதீஸ்.
எப்படி சூரத்துல் ஃபாத்திஹா உம்முல் கிதாபோ, குரானுடைய முழு சாராம்சம் சூரத்துல் ஃபாத்திஹாவில் இருக்கிறது. உம்முல் குர்ஆன் என்கிற பேர் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த ஹதீஸ் இருக்கிறது உம்மு சுன்னா, நபியுடைய ஹதீஸுகளுடைய தாய் இது, அசல் வேறு எது. நபி அவர்கள் நபியாக ஆனதிலிருந்து அவங்களுடைய ஹயாத் கடைசி வரைக்கும் என்ன என்னெல்லாம் சொன்னாங்களோ அதனுடைய சாராம்சம் இந்த ஹதீஸில் வந்துருச்சு, இஜ்மாலன் வந்துருச்சு. முஸ்லீமில் இந்த ஹதீஸ் ஆரம்பத்துலேயும் வந்துடும், மிஷ்காத்துலேயும் படிச்சிருப்பீங்க, ஆரம்ப கித்தாபுகள்லேயே இது. தீனுடைய எல்லா இல்முகளும் இந்த ஹதீஸில் வந்துருச்சு. அகாயித் இதான ஃபஸ்ட். இன்னைக்கு படுமோசமான நிலை முஸ்லிம்களிடத்தில் அக்கீதா சம்பந்தமாக தான். அக்கீதாண்டா என்னண்டே தெரியல, ஏதோ இபாதத்தில் சிலதை கற்று வச்சுருக்கான், புரிஞ்சு வச்சுருக்கிறான். இஸ்லாமியருடைய அக்கீதா என்ன, எதை நம்பணும், எப்படி நம்பணும் என்கிறது தெரியாததுனால நிறைய கோளாறுகள் ஏற்பட்டிருக்கு. ஹதரத்துகளும் வாயிசீன்களும் முக்கரீன்களும் அக்காய் சம்பந்தமெல்லாம் பேசுகிறதே இல்லை. அகலாக்கை பற்றி பேசுவாங்க, இபாதாத்துகளை பற்றி பேசுவாங்க, அல்லாஹுடைய தாத், அல்லாஹுடைய சிஃபாத், அல்லாஹுடைய அஃபால், மறு உலகத்தினுடைய நம்ப வேண்டிய விஷயங்கள், இதெல்லாம் யாருடைய பயான்லையும் வரதே இல்லை. முதல் படியே அக்காயிது தான், அதை ஒழுங்குபடுத்தணும். அது இதில் வந்துருச்சு. அன்துமின பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி. இந்த பட்டியலில் இருக்கிறதெல்லாம் விவரமாக நீ நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பின்னால் சந்தர்ப்பங்கள் கிடைக்கும்போது இடையில இடையில மணிக்கணக்காக நீ பேசலைன்றாலும் அதே தலைப்பை வச்சு பேசலைன்றாலும் பேசிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு வந்துடணும். மலாய்க்கத்துகள்னு ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன், மலாய்க்கத்துகள் வந்து இறங்குறாங்கண்டா அந்த மலாய்க்கத்துகளை பற்றி உண்டான ஒரு 10 நிமிஷமாவது பேசணும். இஸ்லாம் மலாய்க்கத்துன்னா யாரை சொல்கிறது, அல்லாஹ் தாலா அவர்களை எப்படி படைச்சிருக்கிறான், அவர்களுக்கும் நமக்கு மத்தியில் எந்த தொடர்பை ஏற்படுத்தியிருக்கிறான் என்கிற மாதிரி பாயிண்ட் வந்துடும். இதுதான் அக்காயித்.
ரெண்டாவது அஹகாம் ஆமால், இது இஸ்லாம் என்கிற அந்த கேள்விக்கு கீழே வந்துருச்சு. மூணாவது ஆன்மீக பலம், நம்முடைய இதயம் சார்ந்த ஆன்மீக சக்திகளை பலப்படுத்துவது. தசவுஃப், தஸ்கியத், சுலூக், இது இஹ்சானுக்குள்ளால் வந்துருச்சு. இது இஹ்சானுக்குள்ளால் வந்துருச்சு. மூணு தான். ஈமானுடைய தக்மீல், ஈமானுடைய ஜொலிப்பு இஸ்லாத்தின் காரணமாகத்தான் ஏற்படுகிறது. எந்த அளவுக்கு இஸ்லாம் இருக்குகிறதோ அந்த அளவுக்கு ஈமான் பிரகாசமாக இருக்கும். இஸ்லாம் இல்லை, ஈமான் மட்டும் இருக்குது. முஸ்லீம் அல்லாதவர்களும் முஸ்லீமை பார்க்குறதுக்கு ஒன்றா தான் தெரியும். வாங்க சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவன் வெளியே போயிட்டு இருப்பான், நீனும் வெளியே போயிட்டு இருக்கிற. கடத்தூரில் நின்றுட்டு இருக்கும்போது காஃபிர் வர மாட்டான், நீனும் வர மாட்டே. என்ன வித்தியாசம்? ஈமானுடைய அந்த ரவுனக், அந்த ஜொலிப்பு இஸ்லாத்தை கொண்டு ஏற்படுகிறது. ஆக உயர்ந்த டாப் ஸ்டேட் இஹ்சான். அது மரங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய பழங்களை போன்று, கனிகளை போன்றது. அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா சுமார் 23 வருடங்கள் ஜிப்ரீல் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாத்தை இறக்கிட்டே இருந்தான். இஸ்லாத்தை நபி அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருந்தான். கடைசி கட்டமாக கடைசி சந்திப்பில் ஜிப்ரீல் மூலமாக முழு இஸ்லாத்தையும் சாராம்சமாக பிழிந்து கொடுத்துட்டான். இதில் ஹாதா ஜிப்ரீலு ஜாயு அல்லி முன்னாச தீனஹும் என்று நபி அவர்களே ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க கடைசியில். மற்ற ஹதீசுகளில் இருக்குங்க ரஜுலுன் அதாஹு ரஜுலுன் மட்டும்தான் இருக்குது. ரஜுலுன் ஷதீது பயாலி தியாப் ஷதீது சவாதி ஷார் லா யுரா அலைஹி அசரு சஃபர், இப்படியெல்லாம் அந்த ரஜுலை பற்றி உண்டான வர்ணனை இருக்கிறது. வெள்ளை வெள்ளேன்று பளிச்சென்ற ஆடை உடுத்திருந்தார் அவர். அவருடைய தலைமுடி தாடிமுடி எல்லாம் கண்ணங்கரேண்டு இருந்துச்சு. கருப்பாக இருந்துச்சு அல்ல, கண்ணங்கரேண்டு இருந்துச்சு.
ஆனால் ஆள் புதுசாக இருக்கிறாரு, வெளியூர்கார மாதிரி பயணத்துடைய அந்த களைப்பு, அந்த அழுக்கு, மடிப்பு, கசங்கள், லாயுரா அலை அசரு சஃபர் என்றெல்லாம் விவரமாக முஸ்லீம்ங்கிற அந்த கிதாபுகள் இந்த ஹதீஸில் இருக்கிறது. சில ரிவாயத்தில் இருக்குது, வந்தவர் சொன்னார், வந்த ஜிப்ரையில் வந்தாங்க, வந்து யா முஹம்மதுன்னு அழைச்சாங்க. சில ரிவாயத்தில், இந்த ரிவாயத்தில் வந்து நேராக சலாம் கிலாம்லாம் சொல்லலை, ஆனால் தஃசீலுன்னு உள்ள ரிவாயத்தில் சலாம் சொன்னதாக இருக்கிறது. ரிவாயத்து நிறையா மாறுபட்டு வந்திருக்குது. சிலது ஷார்ட்டாக சொல்லியிருக்கிறாங்க, சில தஃசீலுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ரிவாயத்தில் இருக்கு யா முஹம்மத் என்று இருக்கிறது, சலாம் சொன்னதாக ஒரு ரிவாயத்து இருக்கிறது. யா ரசூலல்லாஹ் என்று அழைத்ததாக ஒரு ரிவாயத்து இருக்கிறது. இப்போ யா முஹம்மது என்று அழைத்தார்னு சொன்னால் நபியை முகம்மதுன்னு கூப்பிடலாமா? கூப்பிடக்கூடாதே. நபியை பேர் சொல்லி அழைக்கக்கூடாதுன்ற அல்லா தாலா இவர் வந்து அழைச்சிருக்கிறாரு. ஏனென்றால் யா ரசூலல்லாஹ் என்று அழைக்காம யா முஹம்மதுன்னு சொன்னால் வந்திருக்கக்கூடிய நபர் தன்னை நான் முழுமையாக மறைத்து கொண்டு தான் யாருன்னு தெரிஞ்சிடக்கூடாது என்பதற்காக ஒரு பட்டிக்காட்டான் நடக்கிற மாதிரி நடந்துக்கிட்டாராம். விஷயம் தெரிஞ்சவங்க நடக்காம ஒரு சாதாரணமான ஒரு காட்டு வாசம் நடக்கிற மாதிரி. இது ஒரு பதில். யா முஹம்மது என்று மனிதர்கள் தான் நபியை அழைக்கக்கூடாது. முகல்லஃப் வந்து மனிதர்களுக்கு மட்டும்தான் முமானாத்து முகல்லஃப், வானவர்கள் அதுக்கு வரமாட்டாங்க என்பது ஒரு பதில். யா முகம்மதுன்னு அழைச்சாங்க, புகழுக்கு உரியவரே, புகழப்படுபவரே, அலம் என்கிற முறையில் அழைக்கல. அந்த முகம்மதுக்குன்னு ஒரு பேர், ஒரு அர்த்தம் இருக்குதா இல்லையா? வஸ்ஃபி மானா இருக்குதா இல்லையா? எனவே யா முஹம்மது என்று அழைத்தவர்கள் புகழப்படுபவரே, புகழுக்குரியவரே என்கிற அர்த்தத்தில் அழைச்சாங்க. அது ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா அந்த காலத்தில் முஷ்ரிக்கீன்கள்லாம் நபியை முதம்மம்னு கூப்பிடுவானுவோ, முஹம்மதுன்னு சொல்லாமே இகழுக்குரியவரேன்னு சொல்லி. நீ என்ன இகழுக்குரியவரே என்று சொல்கிறாயா? அவர் புகழப்படத்தக்கவர் என்ற அர்த்தத்தில் முஹம்மது என்று சொல்லியிருக்கிறான். இப்போ வஸ்ஃபி மானாவில் யா முஹம்மது என்று சொல்லலாம்.
அலம் என்கிற பெயரில் முகம்மது என்று என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. மௌலது கிதாபில் கூட ஒரு வார்த்தை என்ன இருக்குது, சுபான மௌலதில் இருக்குது, யா முகம்மதா, தெரியலையா? அங்கேயும் இந்த தாவில் தான் செய்யணும். அங்கே அலம் என்கிற முறையில் சொல்லப்பட்டதல்ல, புகழுக்குரியவரே புகழப்படுபவரேன்னு சொல்லி. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்தி நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.